அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உச்சிஷ்ட மகாகணபதி உபாசகி திவ்யா. உச்சிஷ்ட மகாகணபதியை தீட்சை வாங்காமல் வழிபடலாமா? புத்தகத்தில் பார்த்தோ யூடியூபில் கேட்டோ மற்றவர்களிடம் மந்திரம் வாங்கியோ வழிபட்டால் நமக்கு முழு பலன் கிடைக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உச்சிஷ்ட மகாகணபதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல குருவிடம் தீட்சை வாங்கி மட்டும்தான் நீங்கள் வழிபடணும். அப்பொழுது தான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். நீங்கள் உச்சிஷ்ட உபாசகனாகவும் உபாசகியாகவும் மாற முடியும். ஏன்னா நீங்கள் தீட்சை வாங்காமல் நீங்கள் புக்கில் இருந்தோ இல்லை யூடியூப்பில் கேட்டோ இல்லை மற்றவங்கக்கிட்ட மந்திரம் வாங்கியோ நீங்கள் உபாசனை செய்யும் போது அதில் வந்து உங்களுக்கு முழு பலன் கிடைக்காது, முழு பலனும் கிடைக்காது, அதுக்கான அர்த்தமும் உங்களுக்கு வராது. ஏன்னா உச்சிஷ்ட மகாகணபதியை பொறுத்த வரைக்கும் அவரே சொல்லியிருக்காரு, அவர் மட்டும் இல்லை சிவபெருமானும் பார்வதி தேவியும் சொல்லியிருக்காங்க. உச்சிஷ்ட மகாகணபதியை பொறுத்த வரைக்கும் குருமார்களிடம் வழி வழியாக வர குருமார்களிடம் மட்டும்தான் நீங்கள் வாங்கி வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கட்டாயமான ஒரு விஷயம். ஏன் எல்லா குருமாரும் அழுத்தி அழுத்தி சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து உச்சிஷ்ட மகாகணபதி வந்து ஒரு அதிரகசியமான ஒரு கணபதி. இந்த கணபதியை வழிபடுறதுன்றது நிறைய ஒரு சூட்சுமங்களாக இருக்குது. இவரை வந்து நம்ம சாதாரண கணபதியை போல் வழிபட முடியாது. இந்த கணபதிக்கும் சாதாரண கணபதிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, நிறைய படையல் முறைகள் இருக்குது, பிரயோகங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் எல்லாமே எல்லா முறைகளும் மாறும். இதில் வந்து நீங்கள் வந்து இவரை வழிபடும் போது நீங்கள் ஒரு குரு, அதாவது அவரோட அனுபவத்தை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. நீங்கள் எந்த ஒரு அனுபவமே இல்லாமல் நீங்கள் ஒரு மந்திரத்தை எடுத்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வர சந்தேகங்களை உங்களால் அதை வந்து நீங்கள் தாண்டி வர முடியாது. ஏன்னா உச்சிஷ்ட கணபதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உபாசனை பண்ணும்போது ஒரு மந்திரத்தை எடுத்து நீங்கள் படிக்கும் போதோ இல்லை உபாசனை பண்ணும் போதோ ஜபம் செய்யும் போதோ உங்களுக்கு வந்து சித்தி ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபேமிலிலாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் போக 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 உங்களுக்கு வந்து சலிப்பு வரும், உங்களுக்கு வந்து அந்த மந்திரத்தின் மேலே ஒரு வெறுப்பு வரும், அதுக்கப்புறம் குடும்பத்தில் கஷ்டங்கள் வரும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியாமல் நீங்கள் முழிச்சிட்டு பாதியிலே நிற்பீங்க. இல்லைன்னா அந்த மந்திரத்தை விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, இல்லைன்னா அந்த உபாசனையை நீங்கள் மறந்துடுவீங்க. இப்படி தான் நடக்கும். இந்த மாதிரி எப்போவுமே ஒரு மந்திரத்தை எடுக்கும் போது நம்ம பாதியில் விட்டு வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய பாவத்துக்கான செயல். அதனால தான் ஒரு குருமார்களிடம் யோசித்து பொறுமையாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு நீங்கள் தீட்சையை வாங்கி தான் வழிபடணும் அப்படின்றது எல்லா குருமார்களும் வலியுறுத்துறது இது ஒன்று தான். ஏன்னா உச்சிஷ்ட கணபதிக்கும் ஸ்ரீவித்யா உபாசனைக்கும் ஒரு குரு தேவை. உச்சிஷ்ட கணபதி உபாசனை வேற இல்லை, ஸ்ரீவித்யா உபாசனை வேற இல்லை. இந்த ரெண்டு உபாசனையும் ஒன்று தான். ஆனால் இதில் வந்து நிறைய ரகசியங்கள் இருக்குது. இந்த ரகசியங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு உச்சிஷ்ட கணபதி உபாசகர்கள்கிட்ட மட்டும்தான், அதாவது ஒரு நல்ல குரு, எவ்வளோ நல்ல குருக்கள் இருக்காங்க இந்த உலகத்தில், வந்து நிறைய உச்சிஷ்ட கணபதி உபாசகர்கள் இருக்காங்க, மறைமுகமாக செஞ்சிட்ருக்காங்க.
நீங்கள் வந்து கடவுள்கிட்ட போயிட்டு கேளுங்க, உங்களுடைய கணபதி கிட்ட கேளுங்க, உங்களுடைய குலதெய்வத்தை கிட்ட கேளுங்க. உங்களுக்கு உச்சிஷ்ட கணபதி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் உபாசனை செய்யணும், நானும் ஆன்மீகத்தில் கொஞ்சம் வளரணும், நல்ல தெளிவு பிறக்கணும், எனக்கு உச்சிஷ்ட கணபதி வேணும்னா நீங்கள் வந்து கடவுள்கிட்ட போய் கேளுங்க. உங்களுக்கான குருவை அவர் வந்து காமிப்பார். ஏன்னா நல்ல குருக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, உச்சிஷ்ட கணபதி உபாசகர்கள் நிறைய இருக்காங்க, சரிங்களா? ஆனால் ரகசியமாக இருக்காங்க, எல்லாருக்கெல்லாம் தெரியாது, ரகசியமாக இருக்காங்க. அதாவது உங்கள் குருவை வந்து நீங்கள் வந்து கேட்டு உங்கள் சுவாமி கிட்ட கேட்டு காமிக்க சொல்லுங்கள். அந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக காமிப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ தனியாக உச்சிஷ்ட மகாகணபதியை குருவிடம் தீட்சை வாங்காமல் செய்யும் உபாசகர்களுக்கும் உபாசகிகளுக்கும் இந்த ஒரு உதாரணம். என்ன உதாரணம் என்றால், இப்போ நீங்கள் வந்து 10th படிக்கிறீங்க, 10வது படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் 10வது படிக்கிறீங்க, 10வதுக்கான போர்ஷன்ஸ் எல்லாமே படிச்சிட்டிங்க, ஒரு வருஷமாக நல்லா உட்காந்து தரவாக படிச்சிட்டிங்க. ஆனால் நீங்கள் ரிஜிஸ்டரே பண்ணலை. ரிஜிஸ்டர் பண்ணாததுனால உங்களுக்கு வந்து ஆல் டிக்கெட் வரல, கொஷின் பேப்பர் வரல, உங்களால் எக்ஸாமே எழுத முடியாது. ஆனால் அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற எல்லா கொஷின்ஸ்க்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரியும், சரிங்களா? ஆனால் உங்களால் எழுத முடியல. உங்களுக்கு எழுத முடியாததுனால ரிசல்ட்டும் வரல, உங்களால் நெக்ஸ்ட்டு லெவல்த்துக்கு போகவே முடியல. அதாவது நெக்ஸ்ட்டு லெவலுக்கும் போக முடியல, 11வதுக்கும் போக முடியல. அப்படின்ற போது அந்த மாதிரி தான் இந்த உபாசனையும், சரிங்களா? நீங்கள் முழுமையாக கரெக்டாக ஒரு அங்கீகாரம் பெறணும். அங்கீகாரம் பெற்று, அங்கீகாரம்னா என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு நல்ல குருவிடம் நீங்கள் தீட்சை வாங்கணும். வாங்கினா மட்டுமே தான் உங்களுக்கு சுவானந்த பவனத்தில் இடம், மேலோகத்துக்கு போகும்போது உங்களுக்கு இடம் கிடைக்கும். நீங்கள் ரிஜிஸ்டரே பண்ணாமல் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு இடமே கிடைக்காது. நீங்கள் பல வருஷமாக நீங்கள் தவம் செஞ்சு ஜபம் செஞ்சு அந்த சித்தி பண்ணி சித்தி பண்ணதுக்கான பலன் கடைசியாக கிடைக்கவே கிடைக்காது. அதாவது அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல குருவாக பார்த்து நீங்கள் தீட்சை வாங்கிட்டு நீங்கள் முறைப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வராது, சரிங்களா? இப்போது தீட்சை வாங்கி வழிபடலாமா வழிபட வேணாவா அப்படின்ற எல்லாருக்கும் இது ஒரு தெளிவாக இருக்கும், சரிங்களா? உச்சிஷ்ட மகாகணபதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீட்சை வாங்கி வழிபட்டால் மட்டுமே தான் உங்களுக்கு முழு பலன் இந்த உலகத்துலேயும், அதாவது இப்போ நீங்கள் வாழற பூலோகத்துலேயும் கிடைக்கும். நீங்கள் வாழ்ந்து முடித்து மேலோகத்துக்கு போகும்போது அந்த அங்கீகாரம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் தீட்சை வாங்காமல் நீங்கள் வழிபடும் போது அந்த அங்கீகாரம் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது, அதுக்கான பலனும் உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்காது, சரிங்களா? அதனால் உச்சிஷ்ட மகாகணபதியை தீட்சை வாங்காமல் வழிபாடு செஞ்சிட்ருக்கிறவங்க, இப்போ செய்ய போகிறவங்க எல்லாருக்கும் ஒரு உதாரணம் இது, சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல குருவிடம் தீட்சை வாங்கி தான் வழிபாடு செய்யணும். நீங்கள் தனியாக செஞ்சீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு பலனுமே கிடையாது. நீங்கள் பல வருஷங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை சில வருஷங்கள் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு அதுக்கான முழு பலன்கள் கிடைக்காது. இந்த லோகத்துலேயும் சரி மேலோகத்துலேயும் சரி உங்களால் ஒரு அங்கீகாரம் பெறவே முடியாது. நீங்கள் தீட்சை வாங்கி முறையாக வழிபட்டால் மட்டுமே தான் இந்த உலகத்தில் நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும், சுவானந்த பவனத்தில் நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லோகத்தில் உங்களுக்கு இடமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
இந்த பதிவை முழுமையாக கேட்ட உச்சிஷ்ட மகாகணபதி உபாசகர்கள் அனைவருக்கும் நன்றி.